Post mortem பண்ணுறதை பற்றி நான் ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன். ஸோ அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, மேடம் உங்களுக்கு பயமாக இருக்காதா அப்படின்ட்டு அதுக்கு ஒரு போட்டிருந்தாரு. ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட் நாங்கள் Post mortem லைவாக பண்ணுறத பார்க்கும் போது நாங்கள் ஸ்டூடெண்ட், ஓகே, ஃபெரன்சிக் மெடிசனில் நாங்கள் படிச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ ஸ்டூடெண்ட்டாகவே பார்த்துருக்கோம். அப்போது நான் வந்து அந்த இடத்தில் நிற்க முடியாமல் நான் நகண்டு வந்து விட்டேன். நிறைய பேர் ஆச்சரியமாக அதை பக்கத்தில் இருந்து பார்த்தாலும் என்னால் அந்த ஸ்மெல், அந்த ஸ்டென்ச், அந்த இதெல்லாம் தாங்க முடியவில்லை. பின்னால் வந்து அப்படி வந்துட்டேன். ஸோ பயங்கரமாக டீகம்போஸ்ட் பாடிஸ் இதை தான் எடுத்து கொண்டு வருவோம் அன்னைக்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த Post mortem பண்ணுறது ஒரு ஈஸியான காரியம் அல்ல. ஆனாலும் அதை ப்ரொஃபஷ்னலாக கிட்டத்தட்ட மனசை திடப்படுத்தி கொண்டு அந்த பயம், அசூசை, அந்த விஷயங்களெல்லாம் தாண்டி Post mortem பண்ணுகிற டாக்டர்ஸ்க்கு பெரிய ஒரு வணக்கம். அந்த Post mortem பண்ண வேண்டாமே அப்படி தான் நான் Government job ஐ ரிசைன் பண்ணேன். இன்னும் ஒரு மாதம் வேலை பார்த்துருங்க, you will be eligible for pension. நாங்கள் நோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த Post mortem பண்ணும்போது பல விதமான இன்னல்களுக்கு நாங்கள் ஆளாக்கப்படுவோம். மாற்றி எழுத சொல்லுவாங்க ஃபைண்டிங்ஸை, தற்கொலை அப்படின்ட்டு கொலை நடந்ததை கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமான ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் நான் வந்து கடைசியாக பா பார்த்த Post mortem வந்து இரண்டு பெண்கள் குழந்தைகளோட பாட்டு பாடிக்கிட்டே ராஜபாளையம் அந்த சைடில் உள்ள மலைகளில் ஏறி சாமி கும்பிட போனாங்க. ஹஸ்பண்ட்ஸ் என்ன செஞ்சாங்க, ஆட்டுக்கறி முதல முதலிய பல வகையான கறிகளை மட்டனை எடுத்துக்கொண்டு இவர்களை பின்தொடர்ந்து வந்தார்கள். இவங்க தனியாக பாட்டு பாடிக்கிட்டே ஜாலியாக போகும்போது காட்டு யானை வந்து அப்படி அவங்கள நசுக்கி சுருட்டி ஒரு புழுவை நசுக்கிற மாதிரி நசுக்கி கொன்று விட்டது. ஸோ அதுதான் நான் பண்ண லாஸ்ட் Post mortem. அந்த Post mortem பாடியை ஒப்படைக்கும் போது அது வந்து எவ்வளோ கஷ்டமான அந்த கு சின்ன குழந்தைகள், கணவன், இளம் கணவர்கள், இவங்கள்ட்ட இந்த பாடியை கொடுக்கும்போது அது அவங்களுடைய அந்த ஃபீலிங்ஸை, இமோஷன்ஸ் என்னால் தாங்க முடியலை. ஒரு பதினஞ்சு நாள் லீவ் போட்டு போயிட்டேன். எங்களுக்கு ஈஸியாக லீவ் கிடைக்காது. அதுக்கப்புறம் ஜாயின் பண்ண உடனே நீங்கள் தான் டியூட்டி பார்க்கணும் நாங்கள். ஸோ டியூட்டி பார்க்கணுன்னா அந்த டைமில் Post mortem வந்தாலும் நாங்கள் தான் பண்ணணும். ஸோ டியூட்டி ஈவினிங் அஞ்சு மணி ஆறு மணி இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி இருக்கும். டியூட்டி பார்த்து கொண்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு போலீஸ்காரர் வந்து சல்யூட் பண்ணார், பாடி அப்படின்னாரு. சரி, நாங்கள் தான் ரிசீவ் பண்ணி அதை பூட்டி Post mortem ரூமில் வச்சு பூட்டி அந்த சாவி எங்கள்கிட்ட ஒன்று இருக்கும், நாங்கள் தான் பாதுகாப்பு அந்த பாடிக்கு.
சரி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரெச்சரில் போட்டு, ஸ்ட்ரெச்சர் கூட இல்லை, ஒரு மீன்பாடி வண்டி மாதிரி ஒரு இதில் ஒரு பாடியை போட்டு கொண்டு வந்தாங்க. முகத்தை மூடி இருந்தார்கள் ஷீட்டால். சரி பார்ப்போம் அப்படின்னு திறந்து காட்டுனாங்க. ஏன்னா நாங்கள் பாடியை ஐடென்டிஃபை பண்ணி வாங்கினோம். ஸோ திறந்து காட்டினார்கள். ஒரு இளம் பெண் சைக்கிளில் ஸ்கூல் விட்டு போகும்போது அடிபட்டு அந்த பெண்ணை அப்படியே யூனிஃபார்முடன் கொண்டு வந்தார்கள். என் மனம் நொறுங்கியது நொறுங்கியது. இதையெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. நேரடியாக போனேன், ஒரு பேப்பரை எடுத்தேன், ரிசைன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து அன்றிலிருந்து இன்று வரை நான் அந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே போகவில்லை. நிறைய நேரம் எனக்கு திருப்பி வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு ஒரு ஆஃபர்ஸ் வந்துச்சு, நான் போகலை. And I am happy about that. உங்கள் மனது எது தாங்குதோ அதை மட்டும் செய்யுங்க. உங்கள் மனசால் தாங்க முடியாத காரியங்களை, அது உங்களுக்கு டாக்ஸிக்காக தெரியுதா, தள்ளி நில்லுங்கள். ஓகே.